Hi friends, welcome to V.T.N Farms and Agriculture. நம்ம பொதுவாகவே நாட்டுக்கோழி முட்டைங்க அடை வச்சோம்னா அது 21 நாள் கழித்து பொறிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் ஒரு சில முட்டைகளில் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை ஓட்டில் விரிசல் மட்டும் விட்டுருக்கும், கோழி குஞ்சுங்களால் வெளியே வர முடியாமல் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டைகளுக்கு வந்து போதுமான அளவு வெப்பம் கிடைக்காததாங்க. நம்ம அடை வச்சிருக்க கோழியோட முட்டை வந்து வெடிச்சிருக்கு, ஆனால் கோழி குஞ்சுங்களால் சரிவர வெளியே வர முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணால் அந்த கோழி குஞ்சுங்களை நம்மளால் சேஃபாக காப்பாற்ற முடியும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நாம் அடை வச்சு 21 நாள் கழிச்சும் கோழி குஞ்சுங்களால் பொறிச்சு வெளியே வர முடியல அப்படின்னா முதலாவதான மெயின் ரீசன் என்னென்னா அதுக்கு வந்து ஈரப்பதம் கம்மியாக இருக்கும். அதாவது முட்டையோட ஓட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மெம்பரேன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அதில் ஈரம் இல்லைன்னா அது அப்படியே ரொம்ப காஞ்சி போய் ட்ரை ஆயிரும். அதனால் கோழி குஞ்சுங்களால் அதை உடச்சிட்டு வெளியே வர முடியாது. அடுத்த ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ஃப்ளக்சுவேஷன். அதாவது கோழி வந்து அடையிலேருந்து எந்திரிச்சு அடிக்கடி வெளியே போயிட்டு வருது அப்படின்றப்போ அந்த முட்டைகளுக்கு தேவையான ஹீட் வந்து கிடைக்காது. அப்படின்றப்போ ஒரு சில முட்டைகள் வந்து சரி வர பொறிக்க முடியாமல் போயிடும். இது இல்லாமல் வேற என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், இல்லைனா லேக் ஆஃப் வென்டிலேஷன், காற்றோட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கலாம், இல்லைனா முட்டையோட தரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கலாம், அதாவது ரொம்ப பழைய முட்டையாக இருக்கலாம். இது மாதிரி ரீசன்னால் கோழி குஞ்சுங்களால் அந்த முட்டையிலேருந்து சரி வர பொறிச்சிட்டு வெளியே வர முடியாமல் நிலைமை இருக்குங்க. சரிங்க, இப்போ இந்த வீடியோவில் இந்த கோழி குஞ்சுகளை வந்து முட்டையோட வந்து வெடிச்சிருக்கு, ஆனால் கோழி குஞ்சுகள் சரி வர வெளியே வர முடியலன்னா அதுங்களை எப்படி சேஃபாக காப்பாற்றலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ 21 நாள் கழிச்சும் அந்த முட்டைகள் வந்து பொறிக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த முட்டையை எடுத்துகிட்டு ஒரு டார்ச் லைட் வச்சு அடித்து பாருங்கள். அதுக்குள்ளே அந்த கோழி குஞ்சுகள் வந்து அசையிறது நல்லாவே தெரியும். அதாவது உயிரோடு இருந்ததுன்னா அந்த கோழி குஞ்சுகள் வந்து அசையும், உயிர் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து கோழி குஞ்சுகள் அசையாதுங்க. இப்போ அந்த உயிரோடு இருக்குது அப்படின்னா அந்த முட்டையை எடுத்து அதோட மூக்கு பகுதி எதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல லைட்டாக அப்படியே உடைக்க ஆரம்பிங்க. நம்ம கொஞ்சமாக உடச்சி விட்டோம்னாலே கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி அதுவாகவே வெளியே வந்துடும். இல்லைனா இது மாதிரி நீங்கள் முழுசாக கூட எடுத்து விட்டுருங்க. ஆனால் ரத்தம் வந்ததுன்னா அதுக்கு மேலே உடைக்கிறத வந்து நிறுத்திடுங்க.
அப்படி பார்த்து எடுத்துட்டு போச்சு போச்சு.
சப்போஸ் நீங்கள் உடைக்கிறப்ப பிளட்டு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே அந்த முட்டையோட வந்து எடுக்காதீங்க. ஏன்னா ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு மேலே கோழி குஞ்சுகள் வந்து உயிரோடு இருக்காதுங்க. அதை நம்ம காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாகி போயிடும். அதனால் நீங்கள் உடைக்கிறப்ப கொஞ்சமாக பிளட் வந்தாலும் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படியே எடுத்து தனியாக வச்சுருங்க. அது கொஞ்ச நேரத்தில் அதுவாகவே ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து வெளியே வந்துடும். இல்லைனா அதிகமாக ரத்தம் வந்துருச்சு அப்படின்னா அந்த கோழி குஞ்சுகளால் நம்மளால் காப்பாற்ற முடியாதுங்க. நம்ம இது மாதிரி கோழி குஞ்சுகளை வந்து முட்டையோட்டிலேருந்து வெளியே உடச்சி எடுக்கிறப்போ அதை வந்து அதே கோழிகளோட விட்டுறாதீங்க. ஏன்னா எல்லா கோழி குஞ்சுகளோட சேர்த்து இதை விடுறப்போ இதுக்கு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். அதனால் கோழியோட கால் வந்து மேலே பட்டுச்சுன்னா இந்த கோழி குஞ்சுகள் வந்து இறந்துரும். அதனால் தனியாக ஒரு கோழியில், அதாவது ஏற்கனவே வேறு ஏதாவது அடையில் படுத்துருக்கோம்லங்க, அது மாதிரி ஒரு கோழி எடுத்து அந்த கோழிக்குள்ளே வந்து விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸில் ஒரு குண்டு பல்ப் போட்டுவிட்டு டெம்பரேச்சர் வந்து ஒரு 35லேருந்து 37 டிகிரி செல்சியஸ்குள்ளே வர மாதிரி மெயின்டைன் பண்ணி ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு தனியாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோழி குஞ்சு வந்து கொஞ்சம் நார்மலாயிரும். தேவையான டெம்பரேச்சர் கிடைச்சதுனால அந்த கோழி குஞ்சும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் கோழியோட விட்டுருங்க.
இது ஏன் நம்ம இது மாதிரி தனியாக விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முட்டையிலேருந்து வெளியே வரப்போ அந்த கோழி குஞ்சுகளுக்கு போதுமான அளவு டெம்பரேச்சர் இருக்காதுங்க. அதனால் நம்ம தனியாக ஒரு கோழி கூடவோ இல்லைனா ஒரு பல்பை வச்சு தேவையான அளவு டெம்பரேச்சர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கோழியோட எடுத்து விட்டோம்னா அந்த கோழி குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் அடை வைக்கிறப்போ கோழி குஞ்சுகள் வந்து சரிவர பொறிக்க முடியாமல் போகுதா அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு கோழி குஞ்சுகள் வந்து கரு உருவாகி அதை முட்டையோட்டினால வெளியே வர முடியல அப்படின்றப்போ நம்ம இது மாதிரி பண்ணி அதை காப்பாற்றலாம் அப்படின்னா அது ரொம்பவே நல்ல விஷயம் தானுங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா V.T.N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.